வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் திருவையாறு ரவுண்டானாங்க. தஞ்சாவூர் டு பழையகராரம் தாண்டோம். திருவையாறு ரவுண்டானால ஒரு நாலஞ்சு பிளாட் விற்பனைக்கு வந்திருக்குங்க. பிளாட்டுகளை போட்டிருக்கு. அது இல்லாமல் இந்த கமர்ஷியல் பிளாட்டும் போட்டிருக்குங்க. அதையும் பாருங்கள். இது என்னென்னா, இந்த பகுதி வந்து கடந்த நாலஞ்சு ஆண்டுகளாக வந்து நல்ல ஒரு டெவலப்மெண்ட் ஆகிட்டு இருக்க ஒரு பகுதிங்க. இந்த ஏரியாவில் நிறைய பேர் பிளாட்டு கேட்டிருக்காங்க. வீடு கட்டுற மாதிரியான உள்ள மனையும் இருக்குது, கடை கட்டுற மாதிரியான கமர்ஷியல் பிளாட்ஸும் இருக்குது. ஆயிரத்தி இரநூறுவாயிலேருந்து ஆரம்பித்து ஒரு ரெண்டாயிரரூபா வரைக்கும் இந்த பகுதிகளில் வந்து பிளாட்டுகள் வந்து விற்பனைக்கு இருக்குது. எந்தெந்த பிளாட்டு என்ன திசை என்ன அளவில் இருக்குங்கிறதெல்லாம் நான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கிறேன். மெயின் ரோட்லேருந்து இங்கே தஞ்சாவூர்லேருந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு கிலோமீட்டருங்க இந்த நம்ம நிற்கிற லொக்கேஷன். இதில் இந்த டேரெக்ஷனில் போட்டிருப்பாங்க. நல்ல ஒரு முதலீடு செய்வதற்கு ஏற்ற இடங்க. நல்ல ஹைலி டெவலப்மெண்ட்டுங்க. இங்கே பக்கத்தில் தாங்க வந்து தனியாருடைய மென்பொருள் நிறுவனம் IT park வந்து இங்கே தாங்க இருக்குது. Amirtha Vidyalayam school, Thamarai international school, நேராக விக்கிரவாண்டி பைபாஸை இந்த புறவழிச்சாலை வந்து லிங்க் பண்ணிடுங்க. இது வந்து திருச்சி ரோடுங்க. திருச்சியில் போய் உங்களுக்கு வந்து இந்த ரோடு வந்து ஜாயிண்ட் ஆகுங்க. விருப்பப்படுறவங்க வாங்க, நேரில் வந்து இடத்த காட்டுறேன். வாங்க பிளாட்டுகளை பார்ப்போம். இது வந்து ஆயிரத்தி இரநூறு சதுரடிங்க. வடக்கு பார்த்ததுங்க. ஆயிரத்தி இரநூறுவாங்க விலை. வீடுகள்லாம் நிறையா இருக்கும் பாருங்கள்.
அப்படியே ரோட்டுக்கு போ.
இந்த பிளாட்டு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி அஞ்சுக்கு ஐம்பத்தஞ்சு தெற்கு பார்த்ததுங்க. இந்த ஐடி கம்பெனிக்கு ரொம்ப பக்கத்துலேயே வருங்க. விலை ஆயிரத்தி முந்நூறுரூவா சொல்கிறாங்கங்க. இது பார்த்தீங்கன்னா ரோட் சைடே உள்ள ஃப்ளாட்டுங்க. பாருங்கள், ரோட் சைட்லேயே இருக்கும், மெயின் ரோடு பக்கத்துலேயே இருக்கும். மொத்தம் ஒரு ஒரு ப ஒரு பன்னெண்டாயிரம் சதுரடி சொல்கிறாங்க. இது மெயின் ரோடு, இது சப் ரோடுங்க. சதுரடி வந்து ஒன்று ஐநூறு சொல்கிறாங்கங்க. இது கமர்ஷியலாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. இது வந்து வடக்கு பார்த்ததுங்க. நாற்பதுக்கு நாற்பது, ஆயிரத்தி அறநூறு சதுரடி, ஒன்று முந்நூறு சொல்கிறாங்க. வடக்கு திசை பார்த்து நிறைய வீடுகள்லாம் இருக்கும். ரொம்ப மெயின் ரோட்லேருந்து ரொம்ப பக்கங்க. இன்னும் நிறைய பிளாட்டுகள் இருக்குது. விருப்பப்படுறவங்க வாங்க, எல்லாத்தையும் நான் காட்ட சொல்கிறேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.